ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு நூத்தி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், பத்தாயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த பனிரெண்டு ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, பனிரெண்டு ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வைத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதமானது எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். வில்லானி சொல்லால் வலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல தனுசு ராசி பொறுத்தளவுக்கு பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி.
இன்னைக்கும் இந்த தனுசு ராசி பொறுத்தளவுக்கு குரு ஆதிக்கம் தான். நிறைய விஷயங்கள் குரு குருவுடைய ராசி. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நிறைய எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கு. கற்பனை அளவில் பெரிய ஆளாகவும் நான் அதை செயல்படுத்தணுங்கும் போது சோம்பேறித்தனமாகவும் இருக்கு. தனுசு ராசிக்காரங்களை பாருங்க, இதை வாங்கணும், அதை செய்யணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம், அதாவது அவங்க அவங்க பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு பெரிய லெவலில் இருக்கும் அவங்களோட விஷயங்கள். ஆனால் செயல் அளவில் சோம்பேறித்தனமாக இருக்குது. என்னடா இது, எந்த விஷயமும் சக்ஸஸ் ஆகலை, நான் எல்லாமே நல்லா தான் பண்ணுறேன், எல்லாமே நான் சிறப்பாக தான் பண்ணுறேன், ஏன் எனக்கு மட்டும் கை கூடி வரல, ஏன் எனக்கு எதுக்காக எதுக்காக எனக்கு எந்த விஷயமும் எனக்கு சிறப்பாக வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கு? இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுவும் இப்போ எடுத்துட்டோன்னே இந்த வேலையை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இக்கரைக்கு அக்கறை பச்சையாக இருக்குது வேலை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டது அப்படியே ஏதோ ஓரளவுக்கு தொழில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு அப்படியே போட்டி பொறாமையில போயின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கேட்கவே வேண்டாம். விரும்பத்தகாத இடத்துல இடமாற்றம், தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், மனசங்கடங்கள், அதாவது எக்கு தப்பா மாட்டிண்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முழிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. கணவன் மனைவி அதிக ஒற்றுமை தேவை. இந்த நேரத்தில் நீங்கள் ஒற்றுமையா இருந்து சில விஷயங்கள்லாம் கொண்டு போகணும். குழந்தைகளை பாருங்க, ஒற்றுமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், வராமல் இருக்காது, வரும். ஆனால் அந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தளவுக்கு சில விஷயங்களை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போங்க. வீடு, மனை, மண்மனை யோகங்கள், சில நல்ல யோகங்கள், நல்ல அமைப்புகள், சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வருது. வரதை நல்லா கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில நிறைய சக்சஸ் பண்ண முடியும். இந்த மாதம் இந்த மாதம் வந்து வாழ்க்கை மீண்டும் உங்களுக்கு நம்பிக்கை தரப்போகிறது. முன்னாடி இருந்த தடைகள் மெதுவாக நீங்க ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் விதி மாற ஆரம்பிச்சிடும் நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விதி மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க. குடும்பத்துல நீங்க சொன்ன வார்த்தைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். உறவுகளில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அது மெதுவாக சரியாகும். கடந்த நாட்களில் என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது கூட சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சில பேர் உங்களுக்கு புரிய வைப்பாங்க. ஸோ இது இது இப்படிதான் இப்படிதான், எனக்கு ஒண்ணுமே புரியலை, ஏண்டா எனக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற சில இந்த புலம்பல் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வர்றது அப்படின்னு சொல்லலாம். வேலையில் மெதுவான உயர்வு, மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிப்பாங்க. புதிய பொறுப்புகள் உங்கள் மேலே வரும், புதிய பொறுப்புகள் கொடுப்பாங்க. அதே போல வேலை தேடுபவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பண வரவு சரியா இருக்கும். அதே போல செலவுகள் இருக்கும், ஆனால் செலவு பயனுள்ளதாக இருக்கும். புதிய டீல், புதிய கனெக்ஷன்ஸ், புதிய லாங் டேர்ம் குரோத், இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாதகத்துல பிரகாசமா இருக்கும். ஸோ கவலைப்படாது. காதல் சம்பந்தமானது, திருமணம் சம்பந்தமானதெல்லாம் சரியா இருக்கும். லைஃப் பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து ஒரு சாஃப்டா சில விஷயங்கள்லாம் கொண்டு போறது ஜாதகத்துல நல்லது.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சரியான மேட்ச் ஃபைனலைஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் உண்டு. நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்பிக்கை உயர்வு, நல்ல மனிதர்களின் வாழ்க்கை சே சேர்க்கை, புதிய வாய்ப்பு, வாழ்க்கை அமைதியாக நிறைய நல்லபடியாக சில விஷயங்கள்லாம் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க. பணத்தை கொண்டு கொடுத்துட்டு பின்னாடி மாட்டின்ட்டு சங்கடப்படாதீங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், செலவு பண்றது ஈஸி. ஸோ அது ப-, ப-, பண விஷயத்துல கவனமா பார்த்து செலவு பண்றது நல்லது. அடுத்தவர் சொல்ற சொல்ற வார்த்தையை மனதில் கொ-, வச்சுட்டு ப-, நீங்க வந்து எது நல்லது கெட்டது நீங்க முடிவு பண்ணுங்க. பழைய நினைவு மனதில் சோர்வடைய செய்யும். இவைகள் சில நாட்களுக்கு மட்டும் இருக்கும். அதே போல இ-, இதயம், அ, இதயம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஆ, மூச்சு நெருக்கம் இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். மூச்சு சம்பந்தமானது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தினமும் பத்து நிமிடம் பத்து நிமிடமாவது தியானம், பிராணாயாமம் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றது நல்லது. நரம்புகள் சம்பந்தமானது கொஞ்சம் பார்த்துக்கணும். மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ராசிக்கு நல்லது. வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏத்துங்க. கர்ம தடைகள் குறையும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திறக்கும். ஓம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. சோமம் ஆனந்த சம்பூதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகமந்தே தட்சிணாமூர்த்தி மாசரையே இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமையில இன்னும் மேல மேல நிறைய சக்தி, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்க ராசிக்கு நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும். படிப்பு இல்லாத நிறைய தொழில் நல்லா அதிக மார்க்ஸ் ஸ்கோர் பண்றது, மிட்டம் டெஸ்ட், இந்த மிட்டம் எக்ஸாம்ஸ்ல எல்லாம் நிறைய நல்லா மார்க்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த கேஸ் சம்பந்தமானது, சொத்து சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும். விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சில சில விஷயங்கள்லாம் சரியாயிடும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட பேசி ஒரு சில விஷயத்தை சக்சஸ் பண்ணிக்கணும்னு வருவாங்க. சொத்து சம்பந்தமான விஷயத்துல சில விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். சில பேர் வீணான பழியை போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். ஷேர் மார்க்கெட்ல பார்த்து முதலீடு பண்ணுங்க. வீடு மனை மண்மனை யோகங்கள் உண்டு. என்ன மாதிரியான வீடு, நான் இந்த நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வீடு வாங்குவீங்க. நிறைய அதாவது ஒரு சில விஷயங்கள் சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நிறைய சக்சஸ் பண்ணக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் ஜாதகத்துல உண்டு. அதே போல இதெல்லாமே நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா தனுசு ராசி பொறுத்தளவுக்கு நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களால சக்சஸ் பண்ணிட்டே போக முடியும். இல்லைன்னா சிரமமாக இருக்கும். சரிங்களா? இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தனுசு ராசி பொறுத்தளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு ஆதிசார பயிற்சின்னு சொல்லுவாங்க, இந்த குரு ஆதிசார யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், எல்லாமே சரியா அடுத்தடுத்து வரும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.